செவ்வாயோடு சனியினுடைய தொடர்பு அல்லது சனியோடு ராகுவினுடைய தொடர்பு, சனியினோடு கேதுவினுடைய தொடர்பு. இந்த சனி பகவானோடு ராகு கேதுவோ செவ்வாய் பகவானோடு ராகு கேதுவோ தொடர்பாகி விட்டாலே அவங்களுக்கு எப்பொழுதுமே தலைக்கு மேல பிரச்சனைன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி புதிது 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 புதிதாக அவங்களுக்கு உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுலயே அவங்களுக்கு வாழ்க்கை முக்கால்வாசி ஓடிடும். எதையுமே அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா நிரந்தரமாக அனுபவிக்க முடியாது. இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கவே முடியாது. ஏன்னா பிரம்மம் என்பது படைத்தல்னு பொருள். அவங்களால எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே படைக்க முடியாததுனால இந்த கர்ம சேர்க்கையை நம்ம எப்படி சொல்லுவோம்னா பிரம்மஹத்தின்னு சொல்லுவோம். அதாவது பிரம்மம் என்ற படைத்தல், எதிர்காலத்தை பற்றின தெளிவான சிந்தனையே இல்லாத ஒரு மனிதருக்கு இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை ஜோதிடத்துல சனியோடும் செவ்வாயோடும் ராகு கேது இணைந்திருப்பது மட்டும்தான்.